இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல காலை பொழுதுல இந்த நாள் தேவனுடையது வார்த்தையின் வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் இந்த நாளை நமக்கு பலப்படுத்தி திடப்படுத்தி இந்த நாளை கடப்பதற்கு தேவையான அவருடைய வார்த்தையை தருவாராக. வேதம் இப்படியாக சொல்லுது, யோபு பக்தனை சுற்றிலும் தேவன் வேலி அடைத்து வைத்திருந்தார் என்பதை சத்ருவானவன் சாட்சியாக சொல்லுகிறான். காரணம், அவன் நீதிமானாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், யோபு தன்னுடைய கிரிகையினால் தேவனுக்கு முன்பதாக நீதிமானாக காணப்பட்டான். ஆனால் இந்த நாள்ல நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறதுனால நீதிமான்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்றைக்கு அவனுடைய குறைவுள்ள கிரியை அவனை நீதிமான் ஆக்கி தேவனிடத்திலிருந்து ஒரு பாதுகாப்பு வேலி உண்டாக்கி இருக்குமாக இருந்தால், இந்த நாள்ல நிறைவான கிரியையை கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து செய்து முடித்ததை விசுவாசிக்கிற உங்களுக்கும் எனக்கும் தேவன் உண்டாக்கி வைத்திருக்கிற அந்த பாதுகாப்பு வேலி எத்தனை பலமானது. அவன் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினால தன் பாவங்கள் தன்னுடைய பிள்ளைகள் பாவம் செய்திருப்பார்களோ என்று சொல்லி அங்கே தங்களை நீதிகரித்துக் கொள்ள ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தேர்ந்தெடுத்தான். ஆனால் அன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் மீறுதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் உட்படுகிற ஒவ்வொரு வேளையிலும் நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கிற இரத்தம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம். ஆனபடினால் அன்பானவர்களே, இந்த நாளில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம், இந்த காலை பொழுதிலும் இன்றைக்கும் உங்களுக்காய் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் பரலோகத்தில் தானே தெளிக்கப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இன்றைக்கும் உம்முடைய இரத்தம் எனக்காக தெளிக்கப்படட்டும் என்று சொல்லும் பொழுது யோபு பக்தனுக்குண்டான பாதுகாப்பு வேலியை காட்டிலும் உங்களுக்கும் எனக்கும் பலமான ஒரு பாதுகாப்பு வேலியை தேவன் இந்த காலை பொழுதுல வைக்க வல்லவராயிருக்கிறார். அன்பானவர்களே, மறந்து விடாதீர்கள். நீங்க வீட்டை விட்டு வெளியே போவதற்கு முன்பதாக இந்த நாட்கள் கொடிய நாட்கள், பொல்லாத நாட்கள், பூமி எங்கிலும் மனிதர்கள் பயத்தோடு வாழ்கிற நாட்கள். ஆனால் உங்களுக்கு எனக்கு ஒரு நிச்சயம் உண்டு. என்னவென்று சொன்னால், வேதம் யோபு பக்தனை குறித்து சொன்ன இடத்துல சொல்லுகிறது, தேவன் அவனை வேலி அடைத்து வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அந்த பாதுகாப்பு வேலி உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை பொழுதுல இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால, இயேசு கிறிஸ்து மேல நீங்கள் நானும் வைத்திருக்கிற அசைக்க முடியாத விசுவாசத்தினால உண்டாகி இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். கண்களை மூடி அந்த பாதுகாப்பு வேலியை ஒரு விசை நாங்கள் திரும்பவும் புதுப்பித்துக் கொள்வோம். அன்பான ஆண்டவரே, இந்த காலை பொழுதுல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய இரத்தத்தினால உண்டான அந்த பாதுகாப்பு வேலி, அந்த இரத்தத்தினால் உண்டாகிற பாதுகாப்பு வேலியை நான் பேசுகிறேன். இவர்கள் ஒவ்வொரு இந்த நாளை பாதுகாப்பாய் கடந்து செல்வார்களாக. நாளின் முடிவுல உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.